tonsillitis பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேர் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துட்ருக்கு. அது நிறையா பேருக்கு தெரியாது. அந்த அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல tonsillitis வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறையா கூல்ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது, நிறையா ஐஸ்கிரீம் எடுக்கிறது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாட்டர் எடுக்கிறது, இல்லை வெளி சாப்பாடுகள் ஏதாவது ஒரு வித்தியாசமான சாப்பாடுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்லேருந்து நமக்கு வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இல்லை ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால நமக்கு tonsillitis பிரச்சனை வரும் நிறையா குழந்தைங்களுக்கு. அதில் அவங்களுக்கு நிறையா எச்சி முழுங்க முடியாமல், சாப்பாடு முழுங்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஹை ஃபீவராக கூட இருந்துக்கிட்டே இருக்கும், ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்கும், த்ரோட் பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், தொண்டை ஒரு மாதிரி வறட்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். சம்டைம் இது கொஞ்சம் அதிகமாகி சளியெல்லாம் பிடிச்சி ரொம்ப இருமலோட அதிகமாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து நிறையா பேர் வந்து இதுலேருந்து நல்லா ரிலீஃப் ஆகிருக்காங்க. அந்த tonsillitis நல்லாவே குறையும். அது நிறையா பேர் லைவாகவே பார்த்து ஓகே நல்லா ஹோமியோபதி மெடிசன்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு அதை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சர்ஜரி போகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. சரி, சின்ன குழந்தையில எப்படி சர்ஜரிக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. நான் சர்ஜரி போகிறவங்கள யாரையுமே நான் தடுக்க மாட்டேன். நீங்கள் உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிடுறது. இல்லை எங்களுக்கு குழந்தைக்கு விருப்பம், எனக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன குழந்தையா இருக்குது, கொஞ்சம் யோசனையாக இருக்குது அப்படிங்கிற விருப்பப்படுறவங்கள நல்லாவே ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து அதை செட்டில் ஆகிக்கிறாங்க. திரும்ப அது வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். திரும்ப ஏதாவது இன்ஃபெக்ஷன் ரிலேட்டடான உணவு முறையில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சம்டைம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரியான உணவுகள் நம்ம வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் வாட்டர்லாம் ரொம்ப நாள்பட்ட தண்ணி நம்ம உள்ளே வச்சுருந்துட்டு நம்ம எடுக்கும்போது சடனாகவே அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி குழந்தைங்களாம் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ரொம்ப மோசமான தண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கும்போது திரும்ப திரும்ப அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த டைமும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே செட்டில் ஆயிடுவாங்க, நல்லா ரிலீஃபாகவும் இருப்பாங்க. த்ரோட்டோட அந்த இரிட்டேஷன் இருக்காது, எச்சி முழுங்குறதோ இல்லை சாப்பாடு முழுங்கும் போது எந்த சிரமமும் இல்லாமல் நார்மலாகவே நிறையா பேருக்கு, சில பேருக்கு இந்த பஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், அதுவுமே நல்லாவே செட்டில் ஆகி நார்மலாக இருக்கவங்க நிறைய பேர் உண்டு. திரும்ப இந்த மாதிரி tonsillitis பிரச்சனை திரும்ப திரும்ப ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கண்டிஷன்ஸும் திரும்ப வராத அளவுக்கு இருக்கும். அந்த இடத்துல ஃபீவர் இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்து அந்த ஃபீவரை நம்ம செட்டில் பண்ண முடியும். ஒரு நல்ல இம்யூனிட்டி பவர் ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது இன்க்ரீஸ் ஆகும். அதை நிறையா பேர் உணர்ந்திருக்காங்க, நிறையா பேரண்ட்ஸ் உணர்ந்து நிறையா பேர் அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு tonsillitis பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்ததுன்னா, என்ன மெடிசன்ஸ் எடுக்குங்கிற ஒரு குழப்பம் இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுங்க அப்படிங்கிறது ஒரு நல்லதான ஒரு விஷயமா நான் ஃபீல் பண்ணுறேன்.